ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், லாஸ்ட் வீக் நான் ஷிரடி போயிருந்த சாய்ராம். பாபா வந்து அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாரு. என்னை ஷிரடிக்கும் என்னை அழைத்து எனக்கு சில விதமான அற்புதங்களை பாபா எனக்கு பண்ணாரு. பாபாவோட பிளஸ்ஸிங் எனக்கு கிடைச்சது. அது வந்து அதுவும் வியாழக்கிழமை அந்த முழுக்க என்னை ரொம்ப ஹாப்பியா வச்சிருந்தாருன்னு தான் நான் சொல்லணும். அந்த பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற சாய்ராம். இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. இதை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய உதி சேனல்ல கவிதா செல்வம் அப்படின்ற சிஸ்டர் வந்து எப்பவுமே நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனேவே அவங்களுடைய லைக்கும் அவங்களுடைய கமெண்ட்ஸும் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். ஏன்னால் நான் ஒரு டூ டேஸ் நான் வீடியோ அப்லோட் பண்ணலனா கூட சிஸ்டர் வந்து ரொம்ப ஆசையா கேக்குறீங்க, ஏன் சிஸ்டர் நீங்க பண்ணல, உங்க வீடியோஸ்க்காக நான் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்றீங்க. ஒரு சின்னதா உங்க மனசுல நான் இடம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாபாக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தான் இப்பயும் நீங்க எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க, ஏன் ஒன் வீக் நீங்க வீடியோ அப்லோட் பண்ணல, டெய்லியும் அப்லோட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னோட ஹெல்த் கொஞ்சம் நல்லா இல்லை சிஸ்டர். ஏன்னா நான் ஷிரடிக்கு போன டைம்ல அங்க ஓவர் பனியா இருந்த காரணத்தினால காலையில ஃபைவ் ஓ கிளாக் தர்ஷன்லாம் போகும்போது பனி ஓவர் ஜாஸ்தியா இருந்தது. அதுல எனக்கு கோல்டும் ஃபீவரும் அட்டாக் ஆயிடுச்சு. அதனாலதான் எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இன்னமும் எனக்கு சரியாகல, என்னால சரியா பேசக்கூட முடியல. இருந்தாலும் உங்க எல்லாருக்காகியும் பாபாக்கு ஒரு ஒரு சாப்டர் டெய்லியும் நான் சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துல தான் நான் இப்பயும் பேசிட்டு இருக்கேன் சிஸ்டர். கோடான கோடி நன்றி நீங்க என்ன கேட்டதுக்கு சாய்ராம். இப்போ என்னுடைய ஷிரடியோட அனுபவத்தை பத்தி நான் சொல்றேன் சாய்ராம். லாஸ்ட் வீக் பாபா என்னை ஷிரடிக்கு அழைத்தார் சாய்ராம். அதுவே எனக்கு ஒரு பெரிய மிராக்கல் தான். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு பாபா எனக்கு இந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்தார் சாய்ராம். அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு தடவை நான் போயிருக்கேன். ஆனால் இப்போ பாபா எனக்கு ஒரு அழகான ஒரு குடும்பம் மூலியமாக எனக்கு இந்த ஷிரடி வாய்ப்பை அழை அமைத்து கொடுத்தார் சாய்ராம். அது தேவி அப்படின்ற அந்த குடும்பம். அவங்களுக்கு நான் இந்த டைம்ல கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு என் கூட இருந்து என்னை ஷிரடிக்கு கூட்டிட்டு என்னை ப்ரொடெக்ட் பண்ணி பாபாவும் அவங்களும் என்னை திரும்ப கொண்டு வந்து சென்னையில சேர்க்கிற வரைக்கும் அவங்களுடைய ஹெல்ப் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அவங்க கூட வந்த என்னோட குட்டீஸுங்க, என்னோட குழந்தைங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவங்களும் என் கூட இருந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த வாய்ப்பை பாபா எனக்கு அமைச்சு கொடுத்தார். மறக்க முடியாத ஒரு பயணமா இருந்தது. ஷிரடிக்கு போனதுக்கு அப்புறம் சாய்ராம் ஒரு டூ டேஸ் ஃபர்ஸ்ட் தர்ஷன் பாபாவை போய் பார்த்தேன். பாபாவை போய் பார்க்கும் போது எப்பவும் நார்மலா பாபாவை நான் போய் பார்க்கும் போது பாபா எனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுப்பாரு சாய்ராம். அதாவது நான் துவாரகமாய்க்கு போய் நான் ஃபர்ஸ்ட் துவாரகமாய் தாயை பார்க்கும் போது ஏதாவது ஒரு பூவோ ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ஒரு டூ டேஸ் பாத்தீங்கன்னா நான் போன நார்மலா பாபா பாபாக்கு பேத பாவம் அப்படின்ற ஒண்ணு கிடையவே கிடையாது சாய்ராம். எல்லா பக்தர்களும் பாபாக்கு ஒண்ணுதான். ஆனால் நான் எப்போ ஷிரடிக்கு போனாலும் பாபா எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவார். ஆனா ஃபர்ஸ்ட் டூ டேஸ் என்ன அவர் சோதிச்சு பார்த்திருக்காரு சாய்ராம். இதுதான ஒரு உண்மையான விஷயம். கடவுள் நம்மளை எப்பவுமே சோதிப்பாரு. அதுலயும் நம்ம விடாம நம்ம நின்னா கண்டிப்பா நம்ம கேக்குறதோட அதிகமா நம்மளுக்கு அவர் கொடுப்பாரு. அதுதான் என்னுடைய துவாரகமாய் தாயும் என்னை அப்படிதான் சோதிச்சு பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் நான் போய் நிக்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல சாய்ராம். அடுத்ததுக்கு அப்புறம் தேர்ஸ்டே தேர்ஸ்டே வந்தது சாய்ராம். அந்த தேர்ஸ்டே மார்னிங் வழக்கம் போல நான் வந்து எப்பவுமே சாவடி போவேன் சாய்ராம். ஏன்னா ரொம்ப கூட்டமா இருந்தது, பயங்கர ரஷ்ஷா இருக்கும். தேர்ஸ்டே ஷிரடி ஃபுல்லா அப்படியே ஜெகஜோதியா இருக்கும் சாய்ராம். பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும் அந்த ஷிரடியை பார்க்கும் போதே. அப்போ அந்த தேர்ஸ்டே மார்னிங் எப்போதும் மாதிரி ஆஹ் சாவடி போறேன் சாய்ராம். சாவடியில பாபாவை ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் துவாரகமாய்க்கு போறேன். இப்ப துவாரகமாய்க்கு போயிட்டு நான் பாபா கிட்ட அங்க கேக்குறேன், பாபா நெக்ஸ்ட் டே எனக்கு ட்ரெயின், நான் போக போறேன். ஃபர்ஸ்ட் டூ டேஸ் நான் இங்க இருந்தேன், நீங்க என்னை கண்டுக்கவே இல்லை சாயி, என்னன்னு எனக்கு தெரியல. சரி it's okay பரவாயில்ல, ஆனா உங்களை பார்க்க வந்ததே எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் சாய்ராம். ஆனா நம்மளோட சாய் நம்மளுக்கு என்ன விதிச்சு வச்சிருக்காரோ கண்டிப்பா அது செய்யாம இருக்க மாட்டார். அப்போ நான் இதை பாபா கிட்ட நான் சொல்லிட்டு துவாரகமாய் கிட்ட பாபா துவாரகமாய் தாய் கிட்ட நான் இதை சொல்லிட்டு நான் சாவடி போயிட்டேன் சாய்ராம். திரும்ப வந்து சாவடிக்கு போறேன். சாவடியில போயிட்டு அங்க நின்னுட்டு பாபாவோட புகைப்படத்துக்கு முன்னாடி பாபாவை எப்பவுமே வழக்கமா அப்படியே தழுவி முத்தமெல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்றது என்னோட வழக்கம். இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கும் போது சாய்ராம், அப்பதான் பாபா ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. அந்த அந்த நம்மளோட லேடிஸ் செக்ஷன்ல நம்ம நின்னு ப்ரேயர் பண்ணுவோம் சாய்ராம். நீங்க ஷிரடி போற வழக்கம் இருந்தா நீங்க பாத்திருப்பீங்க, லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் வேற வேற செக்ஷன் இருக்கும். அப்போ லேடிஸ் செக்ஷன் நான் ப்ரேயர் பண்ணும்போது அந்த அந்த சைட் ஜென்ஸ் செக்ஷன் இருக்கும். அங்க கிரில் வழியா பண்டித் அந்த பக்கம் ஜென்ஸ் செக்ஷன்ல இருந்து அவர் வந்து அங்க பாபா கிட்ட நின்னுட்டு இருக்காரு சாய்ராம். நான் இங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே இருந்து பண்டித் வந்து என்கிட்ட கை காட்டுறாரு. நான் ப்ரேயர் முடிச்சுட்டு வெளியில வரும்போது கை காட்டுறாரு. நான் உடனே என்ன பண்றேன், ஓகே அங்க நின்னுட்டேன். நின்ன உடனே பண்டித் அந்த சைடு என்ன பண்றாரு அப்படின்னா, பாபாவுடைய புகைப்படம் இருக்கும். அந்த புகைப்படத்தை வந்து ஓபன் பண்ணி, அதாவது அந்த புகைப்படத்துக்கு மேல வந்து பாபாக்கு நிறைய பூ போட்டு வச்சிருப்பாங்க சாய்ராம். ஆனால் அந்த பண்டித் என்ன பண்றாரு, அந்த புகைப்படத்தை ஃபுல்லா ஓபன் பண்ணி, அந்த கிளாஸ் டோரை ஓபன் பண்ணி அதுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட அந்த மல்லிப்பூ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பத்து முழம் இருக்கும் சாய்ராம். அந்த அளவுக்கு மல்லிப்பூ வந்து பாபாக்கு உள்ள போட்டு வச்சிருக்காங்க.
அந்த மல்லிப்பூவை அவர் எடுத்து என் கையில அந்த கிரில் வழியா என் கையில கொடுத்தாரு சாய்ராம். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் அதுதான் நான் சொல்றேன், நான் ஒரு ஒரு தடவையும் ஒரு குழந்தை தான் நானு, நான் ஒரு ஃபக்கீரோட குழந்தை. அப்ப நான் ஒரு ஒரு தடவையும் என்னோட துவாரகமாயி தாயை பார்க்கும் போது அவ எனக்கு எதுவுமே செய்யாம என்ன அமிச்சதே இல்லை. வீட்டுக்கு வெறும் கையோட நான் வந்ததே கிடையாது. அப்படி அவ எனக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனால் அந்த ரெண்டு நாள் என்னை சோதிச்சாங்க பாத்தீங்களா, அந்த அடுத்த நாள் வியாழக்கிழமை ஒரு பத்து முழம் மல்லிப்பூ, அதாவது ரெண்டு நாள் கொடுக்க முடியாத அந்த அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நாள் கிடைச்சிருந்தா கூட, சின்ன சின்ன பூக்கள் கிடை கிடைச்சிருந்தா கூட அதெல்லாம் சேர்த்து அதை கோர்த்து ஒரு பத்து முழமாக்கி அப்படி என்னோட கையில அந்த கிரில் வழியா எனக்கு கொடுக்கும் போது கை நிறைய மல்லிப்பூவை என் கையில வாங்கி சாஷ்டாங்கமா என் கண்ணுல தண்ணியே வந்துருச்சு சாய்ராம். சாஷ்டாங்கமா அங்க பாபாக்கு நான் நமஸ்காரம் பண்ணி, பாபா நான் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம், ஒரு பூ ஏதாவது ஒண்ணு நான் எப்பவுமே நீங்க எனக்கு கொடுப்பீங்க, ஆனால் இதெல்லாம் எனக்கு ரெண்டு நாளா கொடுக்க முடியலையே தன்னோட குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு நீங்க அதை சேர்த்து சேர்த்து அதை கோத்து அதை ஒரு அவ்வளோ பெரிய லாங் மல்லிப்பூ சாய்ராம். நம்ம உதி சேனல்ல இப்ப நீங்க பாப்பீங்க, அந்த அந்த போட்டோ நான் அப்லோட் பண்ற பாருங்க. நம்ம வீட்டுல வந்ததுக்கு அப்புறம், அதாவது எனக்கு கிடைச்சது தேர்ஸ்டே மார்னிங், அதுக்கப்புறம் ஃப்ரைடே மார்னிங் என்னோட ட்ரெயின் சாய்ராம். சாட்டர்டே மத்தியானம் நான் வீட்டுக்கு ரீச் ஆகுறேன். நான் வந்து பாக்குற வரைக்கும் அந்த பூ அப்படியே தான் இருந்தது. அந்த பூவை நம்மளுடைய பாபாக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற என்னுடைய பாபாக்கு நான் போட்டிருக்கேன். அந்த போட்டோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அந்த பூ அப்படி காயவே இல்லை சாய்ராம், அப்படி ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அது பாபாக்கு கொண்டு வந்து போட்டு பாபாக்கு நன்றி சொன்னேன். இது பாபா எனக்கு பண்ண ஃபர்ஸ்ட் ஒரு பிளெஸ்ஸிங் தேர்ஸ்டே மார்னிங். அதுக்கப்புறம் சாய்ராம் சாவடியை முடிச்சுட்டு, என்னுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, ஷிரடிக்கு போனா நான் ஒரு இடத்துல உட்கார மாட்டேன் சாய்ராம். நான் வேற வேற பிளேஸ் பார்க்கணும் அப்படின்ற ஆசையும் எனக்கு இல்லை. ஏன்னால் நான் ஸ்டார்டிங்ல எல்லாமே பாபாவோட ஷிரடியில எல்லாமே நான் பார்த்துட்டேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, துவாரகமாயி, சாவடி, சமாதி மந்திர் மேக்சிமம் எவ்வளவு அலைய முடியுமோ அவ்வளவு அலைவேன் சாய்ராம். இதுதான் என்னுடைய வழக்கம். இப்ப நான் சாவடிக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு திரும்ப துவாரகமாய்க்கு வந்து உட்கார சாய்ராம். அப்போ டைம் பாத்தீங்கன்னா ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி இருக்கும். பயங்கரமான ரஷ், கூட்டம் அப்படி ஒரு வருது. அதுக்கப்புறம் நான் அங்கேயே உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் நான் பாபாவை பார்த்து அப்படி வேண்டிட்டே இருக்க சாய்ராம். நம்ம கல்லு மேல உட்காந்துட்டு இருப்பாரு பாத்தீங்களா, துவாரகமாயி தகப்பன்னு சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் உருன்னு பாப்பாரு. அப்போ ஒரு ஃபாதர் மாதிரி ஸ்ட்ரிக்டா பாப்பாரு பாருங்க. அவர் முன்னாடி உட்காந்து அந்த பாபாவுடைய ஒரு தூண் இருக்கும் சாய்ராம். அந்த தூண்ல பாபா சாஞ்சி உட்காந்து அந்த தூண், அதுல நம்ம சாஞ்சி உட்காரும் போது நம்மளுடைய வலிகள் எல்லாம் தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்ப அந்த தூண்ல நான் சாஞ்சி உட்காந்து துவாரகமாயி தகப்பனை அப்படி பார்த்து ரசிச்சுட்டே இருக்கேன். பார்க்க ஆரம்பிச்சேன்னா ஒன் ஹவர் டூ ஹவர் அப்படியே உட்காந்துருவேன் சாய்ராம். மனசுல எதுவும் பிரேயர்லாம் இருக்காது, ஆனால் அவரை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளவுதான். அப்ப அவரை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே அவர் முகத்தை பார்த்து உட்காந்துட்டு இருக்க சாய்ராம்.
கரெக்டா அதுக்கப்புறம் எனக்கு பசி வருது, திரும்ப நம்ம ரூம்க்கு போலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வருது. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், சரி ஓகே நம்ம இன்னொரு வாட்டி துவாரகமாயி உள்ள போயிட்டு நிம்பார் கிட்ட போயிட்டு ஒரு தரிசனம், அதான் நிம்பாருக்கு முன்னாடி துவாரகமாயி தாய் உட்காந்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அங்க போயிட்டு துவாரகமாயி தாயை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு ரூம்க்கு போலாம் அப்படின்னு எனக்கு தோணுது சாய்ராம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தரிசனத்துக்கு உள்ள போறேன். உள்ள போயிட்டு துவாரகமாயி தாயை பார்த்துட்டேன். அங்கதான் பாபா எனக்கு, அதாவது இந்த ஏழு வாட்டி நான் ஷிரடிக்கு போன அப்பம் எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல, இங்கதான் பாபாவோட பிளஸ்ஸிங் ரெண்டு நாளா எனக்கு கொடுக்காத அந்த பிளஸ்ஸிங் சாய்ராம் அவ்வளோ ஒரு எனக்கு எனக்கு இது கிடைக்குமா, நாளா இதெல்லாம் முடியுமா அப்படின்றதெல்லாம் ஒரு வியப்பா இருந்தது எனக்கு அந்த டைம்ல. அப்படிப்பட்ட பாபா ஒரு பிளஸ்ஸிங் எனக்கு கிடைச்சது. என்ன அப்படின்னா, துவாரகமாயி தாயை நான் இன்னும் வேண்டும் போது அங்க இருக்கிற பண்டித் என்ன நினைச்சாருன்னு எனக்கு தெரியல. அவர் என்கிட்ட சொன்னாரு, இதர் ஆவோ அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் கேட்டேன், நான் எனக்கு டக்குன்னு சடனா பார்க்கும்போது எங்க கூப்பிடுறாரு அப்படின்றது எனக்கு தெரியல. அப்ப பண்டித் உடனே என்ன பண்ணாரு, அந்த ஒரு அந்த கிரில் மாதிரி இருக்கும் சாய்ராம், அந்த கிரில்லுக்குள்ள நிம்பார் இருக்கும். அப்ப அவர் என்ன பண்ணாரு, அந்த கிரில்ல அந்த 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 கேட் மாதிரி இருக்கும், அந்த கேட்ல ஒரு சில்வர் இது போட்டிருக்காங்க, அதை ஓபன் பண்ணிட்டு நிம்பார்க்கே தர்ஷன் கரோ அப்படின்னு சொன்னார் சாய்ராம். அவ்வளோ பேர் நிக்கிறாங்க. ஆனால் எனக்கு மனசு ரொம்ப அது சொல்லும் போது கூட எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. ஏனால் அந்த நிம்பார் அந்த நிம்பார்ல தான் நம்மளுடைய பாபா அந்த அறுபது வருஷமா அறுபது ஆண்டுகளா அந்த நிம்பார்ல அவரோட முதுக சாட்சி அவர் அதுலதான் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த நிம்பார தொட சொல்லும் போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. துவாரகமாய் தாயை பார்த்து என் கண்ணுல இந்த தண்ணி தான் வந்தது. உடனே உள்ள போய் அந்த பண்டித்க்கு ஒரு நன்றி, கையெடுத்து கை கூப்பி ஒரு நன்றி சொல்லிட்டேன். பாபாவோட அந்த நிம்பார ரொம்ப ஆசை ஆசையா அதுல தலை வச்சு முட்டி அதுக்கு முத்தம் கொடுத்து மண்டி போட்டு அந்த நிம்பார தட தடவி கும்பிடுற பாக்கியத்தை எனக்கு என்னோட பாபா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு சாய்ராம். அதுக்கப்புறம் போட்டோக்கே தர்ஷன் கரோ அப்படின்னு சொன்னாரு பண்டித். அதுக்கப்புறம் உள்ள நம்மளோட துவாரகமாய் தாய் அழகா உட்கார்ந்துட்டு இருக்கா பாத்தீங்களா, அந்த போட்டோவை தொட்டு அழகா பாபா அந்த மனசார முத்தெல்லாம் கொடுத்து அந்த போட்டோவை தொட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு கோகோனட் கொடுத்தாரு கையில. கோகோனட் கொடுத்து உங்களுக்கு என்ன ப்ரேயர் அப்படின்னு கேட்டார். அப்ப நான் ஒரு விஷயம் சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் இந்த கோகோனட்டை வீட்டுல வச்சு ஒரு எயிட் டேஸ் நீங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இதை குடிச்சு நீங்க வந்து இதை ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பாபாக்கு பண்ணி நீங்க சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, எனக்கு அவர் சொன்னது எதுவுமே அந்த மைண்ட்குள்ள வந்து அப்படியே ஒரு ஓட்டம், அவ்வளவு சந்தோஷம், அப்படி பறக்கிற சாய்ராம். ஏன்னா பாபாவோட நிம்பார டச் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு ஆவல் இருக்கு பாருங்களேன். அது காண கிடைக்காத ஒரு விஷயம் சாய்ராம். அது தொடும் போது பயங்கரமான ஒரு வைப்ரேஷன்.
அது சொல்லுவாங்க, சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கு. இப்போ வந்து நம்மள உள்ள அலோட் பண்றது இல்ல. ஆனா பாபாவுடைய அந்த ஷிரடி கட்டின ஸ்டார்டிங் பீரியட்ல எல்லாம் நிறைய பக்தர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கு. ஆனால் பாபா எனக்கு இந்த தடவை அந்த பிளெஸ்ஸிங்கை கொடுத்ததுக்கு பாபாக்கு இந்த நம்ம உதி சேனல் மூலியமாக பாபா சாஷ்டாங்கமா பாபா காலில் விழுந்து கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன் பாபா இந்த தருணத்துல உங்களுக்கு. அதுக்கப்புறம் சாய்ராம், அன்னைக்கு தேர்ஸ்டே ஈவினிங் பால்கி சாய்ராம், அதாவது லாஸ்ட் டைம், அதாவது டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஷிரடி போனப்போ நான் நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஒரு லண்டன் டிவோட்டி மூலியமாக பாபா எனக்கு ஷிரடிக்குள்ள, அதாவது துவாரகமாய்க்குள்ள உக்காந்து பால்கி பாக்குற அந்த ஒரு பிளெஸ்ஸிங்க பாபா எனக்கு கொடுத்தார். பா ஷிரடியை பொறுத்த வரைக்கும் சாய்ராம் தேர்ஸ்டே ஈவினிங் பால்கி பண்ணுவாங்க, பால்கி ஃபங்க்ஷன். நம்மளோட சென்னையில எல்லா இடத்துலயும் நீங்க பார்த்திருப்பீங்க, பாபாக்கு பல்லாக்குல பாபாவை கொண்டு வருவாங்க, அதுதான் பால்கி. ஆனால் ஷிரடியில துவாரகமாய்க்குள்ள உக்காந்து பால்கி பாக்குறது யார் அப்படின்னா ஷிரடி மக்கள் மட்டும்தான். நம்மளுடைய எந்த ஊர்ல இருந்து வந்திருந்தாலும் அவங்களுக்கு அலோடு கிடையாது. மேபி அங்க யாராவது தெரிஞ்சவங்க நம்மளுக்கு ரொம்ப இருந்தாங்க அப்படின்னா மேபி நம்மள உள்ள அலோ பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் ஒரு லண்டன் டிவோட்டி லாஸ்ட் டைம் அவங்களுக்கு சமஸ்தானத்துல தெரிஞ்ச ஒருத்தர் மூலியமாக அவங்களுக்கு உள்ள போற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அவங்க மூலியமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது சாய்ராம். லாஸ்ட் டைம் நான் உள்ள உட்காந்து பார்த்தேன். இந்த டைம் எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை சாய்ராம், என்ன பாபா உள்ள கூப்பிடுவார் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, நான் தேர்ஸ்டே ஈவினிங் வந்து ஒரு five o'clock five o'clock வந்து போயிட்டு பாபாவோட சின்ன சின்ன பிளேஸ் எல்லாம் இருக்கு, இந்த கல்ப விருட்சக மரம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமேட்டு வந்து பஞ்சமுகி விநாயகர் டெம்பிள், இதெல்லாம் ஒரு கொஞ்சம் ரவுண்டு கவர் பண்ணிட்டு நானும் வந்துட்டேன் சாய்ராம். வந்துட்டு என் கூட வந்தவங்கள ரூம்ல விட்டுட்டு, ஏன்னா குழந்தைங்களை வச்சுட்டு நம்ம பால்கி பாக்குறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா அவங்க அங்க இங்கே ஓடுவாங்க. அதனால அவங்கள எல்லாம் வந்து கூட வந்தவங்களை எல்லாம் ரூம்ல விட்டுட்டு நான் வந்து எப்போதும் மாதிரி ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு, எயிட் எயிட் பிப்டீன் ஆயிடுச்சு சாய்ராம். அப்போ கயிறு கட்டிடுவாங்க. நீங்க ஷிரடிக்கு போனீங்கன்னான்னு பாக்கலாம், சுத்தி கயிறு கட்டிடுவாங்க. ஷிரடி மக்கள் மட்டும் உள்ள விட்டுட்டு மத்தவங்க எல்லாரையும் வெளியில தான் நம்ம நிக்கணும், கயிறுக்கு பின்னாடி. அதுவும் ஷிரடி மக்கள் உள்ள ஆதார் கார்டு காட்டினா மட்டும்தான் அவங்களுக்குமே அலௌடு. அப்படி போய் சொல்லிட்டு எல்லாம் நம்மளால உள்ள போக முடியாது, ஏன்னா செக்யூரிட்டிஸ் வெளியில இருந்து ஆதார் கார்டு செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க சாய்ராம். இப்போ நான் வெளியில கயிறுக்கு வெளியில நின்னு வீடியோ எடுக்கிறதுக்காக மொபைல் ஆன் பண்ணிட்டேன் சாய்ராம். ஆன் பண்ணி நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு வீடியோ ஷூட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றேன் சாய்ராம். அப்போ என்னுடைய பின்னாடி பேக் சைட்ல இருந்து என்ன யாரோ கூப்பிடுறாங்க சாய்ராம். யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் யா ஒரு குரல் மட்டும் கேக்குது, ஹலோ ஹலோன்ற ஒரு குரல் மட்டும் கேக்குது. நான் யாரையோ கூப்பிடுறாங்க கூட்டத்துலன்னு சொல்லி நான் என் நம்மள யாருக்கு தெரியும் இங்க அப்படின்னு சொல்லி நான் நின்னுட்டு இருக்கேன் சாய்ராம். கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடி இருக்கிறவங்க என்னோட முதுகு அப்படி தட்டுறாங்க, உங்களை சாய்ராம் உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி மராத்தியில சொல்றாங்க. யாருன்னு சொல்லி திரும்பி பாக்குற ஒரு லேடி நிக்கிறாங்க. அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா இதராவோ அப்படின்னு சொல்றாங்க. நான் உடனே என்ன பண்றேன், கிட்ட போறேன் சாய்ராம். போயிட்டு என்ன அப்படின்னு கேக்குறேன். கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, உனக்கு பால்கி பார்க்கணுமா அப்படின்னு ஹிந்தில கேக்குறாங்க. எனக்கு உண்மையாலேயே எனக்கு அவங்க சொல்றதே எனக்கு எனக்கு சரியா எனக்கு புரியல. அவங்க என்ன, அவங்க ஹிந்தி மராத்தி கலந்த ஒரு மொழியில சொல்றாங்க, எனக்கு புரியல. அப்புறம் நான் கேக்குறேன், இங்கிலீஷ்ல கேக்குறேன், என்ன அப்படின்றது கேக்குறேன். இங்கிலீஷ்ல கேக்குறேன், எனக்கு புரியல, I can't understand அப்படின்னு சொல்றேன். உடனே அவங்க சொல்றாங்க, பால்கி தர்ஷன் பார்க்கணுமா, என் கூட வாங்க பின்னாடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், இடம் தெரியாது, அதாவது நம்மளுக்கு இங்க யாரையுமே தெரியாது, திடீர்னு ஒருத்தவங்க நம்மள பின்னாடி வாங்கன்னு சொல்றாங்க. இவங்க அதாவது துவாரகமாய்க்குள்ளதான் பால்கி நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டா துவாரகமாய்க்கு எந்த வழி அப்படின்றது எனக்கு ஒரு வழி தான் தெரியும். ஆனால் அவங்க என்ன கூப்பிடுறது பேக் சைட்ல, நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு யோசனை வருது. அப்ப நான் சொல்றேன், இந்த சைடு தானே பால்கி இருக்கு, இப்படி எங்க போறீங்க? உடனே அவங்க ஒரு மாதிரி கோவமா சொல்றாங்க, என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சரி ஓகே, அவ்வளோ கூட்டம் இருக்கே, என்ன பயம், போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி போறேன் சாய்ராம். நம்ப மாட்டீங்க, அந்த சைட் போனோடனே தேர்ட் கேட் நம்பர் த்ரீ வந்துருச்சு. அங்க செக்யூரிட்டிஸ் நிக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, செப்பல் போட்டிருக்கேன், கையில என்னோட மொபைல் போன் இருக்கு, துவாரகமாய்க்குள்ள ஷிரடி மக்களுக்கு மட்டும்தான் மொபைல் போன் அலௌடு. அப்போ நான் வந்து யோசிக்கிறேன், எப்படி நம்மளோட மொபைல் போன் எடுத்து உள்ள போறோம், நம்மள ஒருவேளை வெளியில அனுப்பிச்சிட்டா என்ன பண்றது, மொபைல் போன் இருக்கு, செப்பல் இருக்கு. அப்போ அவங்க சொல்றாங்க, அது பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ஒரு செப்பல் ஸ்டாண்ட், ஷூ ஸ்டாண்ட் ஒன்று இருக்கு, அங்க ஃப்ரீயா தான் வந்து செப்பல் வச்சுக்கலாம், பைசா எதுவும் கிடையாது. அவங்க அதை எனக்கு காட்டுறாங்க, இங்க உங்களுடைய செப்பல் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, என்னோட செப்பல் அங்க வச்சுட்டேன். அப்புறம் என்னோட மொபைல் மொபைல் போன் என்ன பண்றது எனக்கு தெரியல. உடனே எனக்கா ஒரு யோசனை வந்தது, ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கு, பாபாவோட ஒரு ஷாப் இருக்கு. அங்க நான் ஃபாஸ்டா போயிட்டு அவர்கிட்ட கேட்கிறேன், இந்த மொபைல் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறீங்களா, எனக்கு பால்கி பாக்குறதுக்கு என்ன உள்ள கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் போனை அவர்கிட்ட கொடுத்துட்டேன் சார். கொடுத்துட்டு அந்த லேடிக்கு அங்க இருந்தே கையெடுத்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்க சிரிச்ச முகத்தோட ஜாவ் ஜாவ் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆசை ஆசையாக அந்த கேட்டுக்குள்ள என்ன அமுச்சிட்டாங்க சாய்ராம். உள்ள போற அந்த செக்யூரிட்டியும் நான் அலோ பண்ணிட்டாரு. உள்ள அழகாக போறேன், அங்கேயும் ஒரு வழி இருக்கு துவாரகமாய்க்குள்ள போறதுக்கு அப்படின்றது எனக்கு அப்போதான் தெரியுது. அப்போ அழகா உள்ள போனோடனே துவாரகமாய் வந்துருச்சு. சடனா எனக்கு பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாபா உன் ஷிரடி மக்களுக்கு மட்டும்தான் நீ அலோ பண்ணுவியா அப்படின்னு நான் போன வாட்டி கேட்டேன். அப்ப நீ எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்த, ஆனா இந்த வாட்டி எனக்கு கிடைக்கவே கிடைக்காத அந்த வாய்ப்பு. அந்த கயிறுக்கு வெளியில தான் நின்னு நம்ம சேனலுக்கு நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தப்போ கூட, இல்ல நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி ஒரு தாய் அப்படியே கையை நீட்டி என்னை அணைக்கிற மாதிரி இருந்தது சாய்ராம். என்ன பாபா அந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்து என்னை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சாரு. எனக்கு போய் உட்கார்ந்த உடனே அந்த துவாரகமாயில லேடிஸ் தனியா உட்காந்துட்டு இருப்பாங்க, ஜென்ஸ் ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருப்பாங்க, நடுவுல நம்மளுடைய பாபா துவாரகமாய். ஐயோ நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு சாய்ராம். அப்படி பாபாவோட உட்கார்ந்து நம்ம துவாரகமாய்க்குள்ளதான் பாபாவுடைய இந்த பெட், பாபா கடைசி ரைட்ஸ் பாபாக்கு பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த பெட் மியூசியம்ல இருக்கும். அந்த பெட் வந்து அங்க வந்துரும், துவாரகமாய்க்குள்ள வந்துரும். வந்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பெட்டுக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க சாய்ராம்.
டெக்கரேட்லாம் பண்ணி பூவெல்லாம் போட்டு அது மேல பாபாவோட புகைப்படத்தை வைப்பாங்க. வச்சுட்டு பாபா யூஸ் பண்ண சத்கா, பாபாவோட பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல போட்டிருந்த பாதுகை, இதெல்லாம் வச்சு கிளாஸ் பாக்ஸ்ல எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. அங்க ஷிரடி மக்களுக்கு மட்டும் அலௌடு அந்த கிளாஸ் பாக்ஸையும் அந்த சத்காவையும் தொட்டு கும்பிடுறதுக்கு சாய்ராம். போன வாட்டி எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. இந்த வாட்டியும் என்னோட தாய் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தா. நான் அ- அழகா போய் உக்- அந்த பாக்ஸ் அழகா பாபாவோட அந்த பாதுகையும் சத்காவையும் தொட்டு ஆசை ஆசையாக கும்பிட்டேன் சாய்ராம். முத்தெல்லாம் கொடுத்து அழகாக கும்பிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் அந்த டைம்ல எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, பாபா இது ஒரு மெமரிஸா எனக்கு இருக்கணும் பாபா, இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னால் ஊரு பேர் தெரியாத இடத்துல இடத்துல நான் நிக்கிறேன். அ- அதாவது நான் யார் அப்படின்றது பாபாக்கு மட்டும்தான் தெரியும், அங்க இருக்கிற ஜனங்கள். அப்போ என்னை உள்ள கூப்பிட்டது பாபாவோட பிளெஸ்ஸிங். பிளெஸ்ஸிங் மூலியமாக பாபா யாரையும் அமிச்சுதான் என்னை உள்ள கூப்பிட்டிருக்கார். அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். பாபா நினைச்சால் மட்டுமே ஒரு இலை கூட அசையும் அந்த ஷிரடியில. அப்படிப்பட்ட பிளெஸ்ஸிங்கை கொடுத்த என்னோட பாபா கிட்ட நான் கேட்ட ஒரு விஷயம், இங்க எனக்கு உங்களை தொட்டு வணங்குற இந்த ஒரு புகைப்படம் எனக்கு ஒரு மெமரிஸா இருக்கணும் பாபா அப்படின்னு நான் நினைக்கும் போது என் பின்னாடி ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருந்தாங்க ஷிரடியில. அந்த பொண்ணுக்கும் இந்த டைம்ல நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்டேன். நான் போய் பாபாவோட இந்த சத்காவையும் பாதுகையும் தொட்டு கும்பிடும் போது நீங்க எனக்கு ஒரே ஒரு கிளிக் பண்ணி என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொன்னாங்க சாய்ராம். அதுதான் நான் உங்களுக்கு இப்போ நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த போட்டோவை பாருங்க. நான் பாபாவோட அந்த பாதுகையும் சத்காவும் தொட்டு வணங்குற அந்த தருணம் தான் அது. அந்த பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி அந்த போட்டோவை கிளிக் பண்ணி துவாரகமாய்க்குள்ள எனக்கு வந்து அந்த போட்டோவை ஷேர் பண்ணாங்க சாய்ராம். இப்படி அந்த வியாழக்கிழமை முழுக்க, அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் என்னை சோதிச்சாரு, என்னை தாய் என்னை சோதிச்சு பார்த்தா. அதுக்கப்புறம் எனக்கு பூவையும் கொடுத்து துவாரகமாயில இருக்கிற நிம்பாரியும் என்னை தொட வச்சு, அதுக்கப்புறம் எனக்கு இந்த பால்கி உள்ள வந்து பாக்குற அந்த பாக்கியத்தையும் கொடுத்த என்னோட துவாரகமாய் தாய்க்கு நான் என்ன நன்றி கடன் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல சாய்ராம். நான் அவங்க என் பாபா மேல வச்சிருக்கிறது வெறும் அன்பு மட்டும்தான். இதெல்லாம் சின்ன விஷயமாக பல பேருக்கு தோணலாம். ஆனால் பாபாவை ரசிக்கிறவங்களும் பாபாவை உள்ளார்ந்த ஆத்மார்த்தமா நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நிம்பார தொடுறது அப்படின்றது எவ்வளோ ஒரு கனவாக இருக்கும். பால்கி தர்ஷனம் பாபாவை உள்ள பாக்குறது எவ்வளவு ஒரு கனவாக இருக்கும். இதெல்லாம் உள்ள போய் பாபாவை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும் நினைக்கிறேன். சாய் பக்தர்களுக்கு இதோட வேல்யூ தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் சாய்ராம். அதுக்கப்புறம் பாபாவுடைய அந்த கல்லுக்கு மேல ஆர்த்தி ஆர்த்தி பாடுவோம். அங்க துவாரகமாயில உட்காந்து ஆர்த்தி பாடி முடிச்சோடனே பாபாவுடைய கல்லை ஓபன் பண்ணி இந்த கல்லுக்கு மேல இருக்கிற கிளாஸ் ஓபன் பண்ணி அங்கிருந்து உதிரி பூக்கள் எல்லாம் எடுத்து என் கையில கொடுத்தாங்க. அந்த கல்லை தொடவே முடியாது, மேல மட்டும்தான் அந்த கல்லை தொட்டு அந்த பூ கையில கிடைக்கும் போது அதெல்லாம் எவ்வளவு ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் சாய்ராம். இப்படி அந்த வியாழக்கிழமை தோறும் பாபா என் துவாரகமாய் தாய் எனக்கு கொடுத்த இந்த பிளெஸ்ஸிங்க உங்க கூட எல்லாம் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச சாய்ராம்.
பாபாக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் ஷிரடி பயணம் போனோம் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். பாபா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த வாய்ப்பை அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு பாபா கிட்ட நான் ஒரு ரிக்வெஸ்டா வைக்கிறேன். உங்க ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சாய்ராம், ஜெய் சாய்ராம்.